பொங்கல் பண்டிகைக்கு எல்லா கிராமங்களையும் வந்து நாங்கள் கபடி மேட்ச் வைப்போம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சி விட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனால் மைக் செட் வைக்கக்கூடாது, அது வைக்கக்கூடாது, இது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் அந்த நிலமை தொடர்ந்துக்கிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா கபடி மேட்ச்னு ஒன்று இருக்குமா, இல்லை அதுவும் அழிஞ்சிருமாங்கிற ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஒரு 6-7 வருஷமாக ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கலை, ஜல்லிக்கட்டுக்கு போக முடியல. சரி, இந்த கபடி போட்டியாவது போய் பார்க்கலான்னு கபடி போட்டிக்கு போனால் அங்கே போனால் மேட்சுன்னு சொல்கிறாங்க. விளம்பரம் தட்டி இல்லை, ஒரு ஃப்ளெக்ஸ் இல்லை, ஒரு நோட்டீஸ் இல்லை, எதுவுமே இல்லை. சரி, அங்கே போய் நின்னா லைட்டும் இல்லை, ஒரு லைட்டை வச்சு விளையாடணுன்றாங்க. அதை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? எங்களுக்கு பொழுதுபோக்குக்கு ஒன்றும் வழி இல்லை. இப்போ கபடி போட்டியும் தடை பண்ணுறாங்க. அது காரணம் என்னென்னா, பர்மிஷன் வாங்கு, நீ ஹைகோர்ட்டில் வாங்கு, அங்கே வாங்கு, இங்கே வாங்குங்கிறாங்க.
ஜல்லிக்கட்டை பேன் பண்ணாங்க. இப்போ ஜல்லிக்கட்டு முடியாமல் போச்சு. அடுத்தது கபடியை பேன் பண்ணுறாங்க. அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தமிழ் லாங்குவேஜே பேன் பண்ணிடுறாங்க. டோட்டல் தமிழ் இருக்காங்க ஃபுல்லாக எல்லாமே தமிழ் நாடே அடுத்து நம்ம அழிஞ்சாலும் அழிஞ்சிரும். ஃபுல்லாக ஓவராக பேன் பண்ணியிருந்தால் தமிழ் மக்கள் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் கபடி போட்டி நடத்துறதுக்கு ப்ளஸ் ரூல்ஸ் எல்லாம் ஸ்டே பண்ணிட்டு ஃபுல்லாக கபடி போட்டி நடத்துறதுக்கு தமிழ் அரசு தான் முக்கியத்துவம் எடுக்கணும்.